kadhaikelu kadhaikelu நிஜமான kadhaikelu.
சரி, விட்டுட்டு போனவங்களை நினைச்சு நம்ம கவலைப்படக்கூடாது. நமக்குன்னு இருந்தா அது எவ்வளவு தூரமா இருந்தாலும் கண்டிப்பா நம்ம கிட்ட வந்து சேரும். ஓகே, புரியுதா?
ம், புரியுது சார்.
சரி வா, கீழே போலாம். ஐயோ பாட்டி, என்ன இப்பதான் சமைக்க போறீங்களா? எனக்கு பசிக்குது பாட்டி.
ஐயோ இல்ல தம்பி, எல்லாம் சமைச்சு வச்சுட்டேன். நாளைக்கு சமையலுக்கு வெள்ளைப்பூடு கொஞ்சம் தேவைப்படும். அதனால இப்பவே கொஞ்சம் உரிச்சு வைக்கலான்னு உரிச்சு வச்சுட்டு இருந்தேன். இவ வேற மாடியில நின்னுட்டு இருந்தாளா, அவ வந்ததுக்கு அப்புறம் சாப்பிடலான்னு இருந்தேன். வாங்க சாப்பிடலாம்.
நைட்டுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க பாட்டி?
காலையில இருந்து இவ ஒண்ணுமே சாப்பிடப்பா. அதனால அவளுக்கு பிடிக்குமேன்னு கொஞ்சம் பூரியும் கிழங்கும் சன்னா மசாலாவும் பண்ணிருக்கேன்.
ஐயோ, இந்த காம்பினேஷன் எனக்கும் ரொம்ப பிடிக்கும். வாங்க பாட்டி, நீங்களும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுங்க.
ஐயோ இல்ல தம்பி, ராத்திரி நேரத்துல எனக்கு இதெல்லாம் சாப்பிட்டா ஒத்துக்காது.
அதுவும் கரெக்ட் தான். இந்த மாதிரி வயசான நேரத்துல இந்த மாதிரி எல்லாம் ஹெவி ஃபுட் சாப்பிடக்கூடாது. சரி, வேற என்ன சாப்பிட போறீங்க? அதை எடுத்துட்டு வாங்க, எங்க கூடயே உட்காந்து சாப்பிடுங்க.
நீங்க சாப்பிடுங்க, நான் இன்னைக்கு எதுவும் சாப்பிடல, பால் மட்டும் குடிச்சிட்டு படுத்துடலான்னு இருக்கேன்.
ம், சரி பாட்டி.
எப்படி இருக்கு தம்பி?
ம், ரொம்ப நல்லா இருக்கு பாட்டி. எங்க அம்மா சமைக்கிற மாதிரியே இருக்கு.
சரிங்க தம்பி, நல்லா சாப்பிடுங்க. சுஷ்மா, உனக்கு இன்னும் ரெண்டு கொண்டு வரவா?
போதும் பாட்டி.
தம்பி உங்களுக்கு?
ஐயோ போதும் பாட்டி, வயிறு நிறைஞ்சிருச்சு. ஃபேமிலியை விட்டுட்டு வந்து வெளியே தங்கிருக்கோங்கிற தாட்டே எனக்கு இல்ல. நீங்க ரெண்டு பேரும் என்ன அவ்வளவு நல்லா பாத்துக்கிறீங்க. இதுவும் ஒரு ஃபேமிலி மாதிரியே இருக்கு எனக்கு. சரி, எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்குறேன்.
ம், சரிங்க தம்பி. சுஷ்மா கண்ணு, இந்தா பாலு.
எதுக்கு பாட்டி, நான் அங்க வந்து குடிச்சுக்குவேன்ல, நீங்க எதுக்கு மெனக்கட்டு இங்க எடுத்துட்டு வரீங்க?
வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், கிச்சன்ல லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன். நீ வருவ வருவன்னு பார்த்தேன், வரல. சரின்னு நானே எடுத்துட்டு வந்துட்டேன்.
ம், சரி பாட்டி.
சுஷ்மா, நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்.
கேளுங்க பாட்டி.
ஆமா, நீ ஊருக்கு வந்த விஷயத்த அர்ஜுன் தம்பி கிட்ட சொன்னியா?
அன்னைக்கு அவர் ஊருக்கு கிளம்பும் போது எனக்கு கால் பண்ணி நான் அட்டன் பண்ணலல்ல, அதனால திரும்ப கால் பண்ணாரு. எங்க இருக்கேன்னு கேட்டாரா, நான் ஊருக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னேன்.
ம், அதாம்மா இன்னைக்கு வந்த உடனே சுஷ்மா எங்க இருக்கான்னு கேட்டாரா, அதான் நினைச்சேன் யார் இவருக்கு இந்த விஷயத்த சொன்னதுன்னு. அதான் உன்கிட்ட கேட்டேன்.
ம், சரி பாட்டி.
இப்பதான் உன் மூஞ்சி கொஞ்சம் நல்லா இருக்கு. காலையில இருந்து எப்படி அழுதுட்டு இருந்த. நீ சந்தோஷமா இருந்தா அதை விட எனக்கு முக்கியம் வேற எதுவுமே இல்ல சுஷ்மா கண்ணு. ஆனா நீ ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். அர்ஜுன் தம்பி நம்ம கிட்ட ரொம்ப உரிமையா பழகுறாரு, நம்மள வீட்டுல ஒரு ஆளா நினைக்கிறாரு. அது எல்லாமே சரிதான். ஆனா இப்ப அவருக்கு நிச்சயதார்த்தம் ஆக போகுது. நம்மளால அவங்க குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. நான் சொல்றது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். பாட்டியால எல்லாத்தையும் உன்கிட்ட முழுசா பேச முடியாதுமா, நீ தான் புரிஞ்சுக்கணும்.
ஐயோ பாட்டி, நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது. அர்ஜுன் சாரை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் இல்லைன்னு சொல்லல. அவருக்கு என்கேஜ்மெண்ட்னு சொன்ன உடனே என்னால தாங்கிக்க முடியலதான். ஆனா அவரோட சந்தோஷம் தான் என்னோட சந்தோஷம் பாட்டி. அவர் என்னைக்கும் நல்லா இருக்கணும். அர்ஜுன் சார் ரொம்ப நல்லவர். அவர் என்னைக்குமே சந்தோஷமா இருக்கணும். என்னால அவரோட லைஃப்ல எப்பவுமே ப்ராப்ளம் வராது பாட்டி. அவரை மறக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். அதுக்காக நான் அவரோட லைஃப்ல எந்த ப்ராப்ளமும் பண்ண மாட்டேன் பாட்டி. ஏன்னா அர்ஜுன் சாரை எனக்கு கொஞ்ச நாளா தான் தெரியும். அவர் எனக்கு கிடைக்க மாட்டார்னு தெரிஞ்ச உடனே அது என்னால தாங்கிக்கவே முடியல. ஆனா அவர் சரோவை சின்ன வயசுல இருந்து விரும்புறாரு. அவரோட காதல் ஜெயிக்கணும் பாட்டி. நான் உங்களோட லைஃப்ல என்னைக்குமே இடைஞ்சல் பண்ண மாட்டேன். அவர் எப்பவுமே சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும் பாட்டி.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. உனக்கு எப்படி இதெல்லாம் சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியாம நான் ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா நீயே புரிஞ்சுக்கிட்ட. உன் நல்ல மனசுக்கு நீ எப்பவுமே நல்லா இருப்பமா. சரி, பால் குடிச்சிட்டு படு. மாடியில துணி காய போட்டிருக்கேன், அதை எடுத்துட்டு வந்துடுறேன்.
ம் சரி பாட்டி.
விழி நீரும் வீணாக இமை தாண்டக்கூடாதென துளியாக நான் சேர்த்தேன், கடலாக கண்ணானதே. மறந்தாலும் நான் உன்னை நினைக்காத நாளில்லையே, பிரிந்தாலும் என் அன்பு ஒரு போதும் பொய்யில்லையே.
ஐயோ என்ன வலி வலிக்குது. இந்த அம்மா கிட்ட அடி வாங்கி அடி வாங்கியே நம்ம செத்து போயிருவோம் போல இருக்கு. ஏ சரோ, என்னடி ஏதோ சொன்ன எங்க அம்மா எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு பெரிய பல்பா தான் கொடுத்தாங்க. ஐயோ நீ வேற வெந்த புண்ணுல வேலை பாக்காதடி. நானே நடந்த அதிர்ச்சியில இருந்து இன்னும் மீள முடியாம கிடைக்கேன். என்னால இன்னும் நம்ப முடியலடி. எங்க அம்மாவுக்கு எங்க அத்தை குடும்பத்துல யாரையுமே பிடிக்காது. நான் அந்த அர்ஜுனன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்ன உடனே எங்க அம்மா என்னை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாடும்னு நினைச்சேன். ஆனா இப்படி தரையில போட்டு மிதிச்சு பந்தாடும்னு நான் நினைச்சே பாக்கலடி. அப்பா நினைச்சுக்காதடி, சிரிப்பு வருது சிரிச்சுக்கிறேன். ஏண்டி என் பொழப்பு உனக்கு சிரிப்பா இருக்கா? எங்க இருந்து வந்து தொலைஞ்சாலும் இந்த மகராசி பிரியா இவளாலதான் இப்ப நான் நடு தெருவுக்கு வந்து நிக்கிறேன். சரி சரி புலம்பாத, இந்தா சாப்பிடு.
நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு. வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லை.
என் மேல உனக்கு எவ்வளவு பாசண்டி. பெத்த அம்மா கூட வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டா. ஆனா நீ எனக்காக சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்க. உனக்கு என் மேல எவ்வளவு பாசம். பாசமும் இல்ல ஒரு மண்ணும் இல்ல. உங்க அம்மாவே இந்த மிதி மிதிக்கிறாங்க. இன்னும் வீட்ல இருந்து எத்தனை பேர் வந்து உன்னை எப்படியெல்லாம் புரட்டி எடுக்க போறாங்கன்னு தெரியல. அதனாலதான் அடி வாங்குறதுக்கு உடம்புல தெம்பு வேணும்ல, அதுக்குதான் எடுத்துட்டு வந்திருக்கேன், சாப்பிடு. அடி பாவி, நான் கூட அக்கறையா எடுத்துட்டு வந்தேன்னு நினைச்சேன். சாப்பிட வாய் திறக்க வர மாட்டேங்குது. அப்ப வாயிலேயே ஒண்ணு போட்டால அதுல ஒரு பக்கம் வீங்கிக்கிட்டு கிடக்கு. அப்புறமா சாப்பிடுவோம். சரி, இப்ப என்னதான் பண்ண போற? உங்க அம்மாவை நம்பணும், அவங்க கை விட்டுட்டாங்க. இப்ப நெக்ஸ்ட் என்னதான் பண்ண போற? வேற என்ன, மறுபடியும் எங்க அம்மா காலையிலே தான் போய் விழணும். ஏய், இவ்வளவு வாங்கின அடி பத்தாதா? இப்ப மறுபடியும் வாங்க போறியா? கால்ல விழ போறது நான் கிடையாது, நீதான். இது நானா? நான் எதுக்குடி உங்க அம்மா கால்ல வந்து விழணும்? நீ தானே அந்த பிரியா கிட்ட போன்ல எல்லா விஷயத்தையும் உளர்ன. ஆமா, அப்ப வந்து விழு. இருந்தாலும் இதெல்லாம் ரொம்ப ஓவர்டி. எதுவும் ஓவர் இல்ல, நான் தான் ஓவராய் கிடக்கேன். இந்த நேரத்துல யாரு சங்கு ஊதுறது? ஆத்தாடி, இடி குமார் பண்ணிக்கிட்டு இருக்காருடி காலு. என்னது குமாரா? அடுத்த வில்லங்கம்மா? அரே போனை எடுத்துறாத. எடுக்காம என்னடி பண்ண? அம்மா சொன்னது ஞாபகம் இருக்கா? எங்க அண்ணனும் அண்ணியும் போய் இந்த சம்மந்தம் வேணாம்னு சொல்லிட்டு வந்துட்டாங்கன்னு சொன்னாங்கல்ல, அதுக்காக தான் போன் பண்ணி இருந்திருப்பாரு. ஐயோ, எல்லாம் ஞாபகம் இருக்கு. இப்ப போன் போட்டு என்னத்த பேச போற? காலையில என்ன பேசணும் ஏது பேசணும்னு யோசிச்சுட்டு பேசலாம். இப்ப மறுபடியும் ஏதாவது தப்பா பேசி இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு இது வேறயா? போனை ஆஃப் பண்ணி சுவிட்ச் ஆஃப் பண்ணி போடு, தூங்கிட்டேன்னு சொல்லிடு காலையில. நீ சொல்றதும் சரிதான். எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதோ? ஒண்ணுக்கு அடுத்து ஒண்ணு வந்துகிட்டே இருக்கு.
இந்தாங்க மாமா பேசுறாரு.
ஐயோ, நான் தூங்கிட்டேன்னு சொல்ல வேண்டியதானேடா.
என்னம்மா பேசுங்கம்மா.
கொடு.
என்னாச்சு உங்களுக்கு?
ஹலோ சொல்லுண்ணே. அண்ணே ஒரு நிமிஷம் இரு. ஏண்டா எதுக்குடா இப்படி நேரா வந்து குத்துக்கலாட்டு உட்காந்துருக்க?
போனை வாங்கிட்டு போகமா.
எப்பா டேய், நான் உன் போனை ஒண்ணும் வித்து தின்னற மாட்டேன். போ, போன் பேசிட்டு வந்து கூப்பிடுறேன், வந்து வாங்கிட்டு போ.
ஏமா நான் உட்கார்ந்தா என்ன?
டேய், நாங்க அண்ணன் தங்கச்சி 1000 பேசுவோம், உனக்கு எதுக்கு இதெல்லாம்? போ, கூப்பிடுறேன்.
சரி பேசிட்டு கூப்பிடுங்க.
போடா, கூப்பிடுறேன். பெரிய இந்த போனு கோப்புடப்பா வச்சுக்கிட்டு இந்த இது. சொல்லுண்ணே, என்ன விஷயம்?
என்ன அன்னக்கிளி, ஊருக்கு போய் அண்ணனை மறந்துட்டியா? ஒரு போன் கூட பண்ணல. நிச்சயதார்த்தம் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு ஒரு விஷயமும் சொல்லல. இப்ப நான் தான் கடைசியில ரத்னத்துக்கு மிஸ்டு கால் கொடுத்தேன்.
கொடுத்தது மிஸ்டு காலு. என்னமோ நீ ஏன் போன் பண்ண மாதிரி இந்த பீத்து பீத்துக்கிற.
சரி சரி அதெல்லாம் விடு, என்ன ஆச்சு நிச்சயதார்த்தம்?
ஐயோ, இவர் வேற நேரம் தெரியாம உயிர் எடுத்துட்டு இருப்பாரு. பேசாம இங்க நடந்த விஷயத்தெல்லாம் விட்டு சொல்லிடுவோமா? ஐயோ வேணாம், என்ன இருந்தாலும் இது நம்மளோட பொண்ணோட மான பிரச்சனை. இவர்கிட்ட சொன்னா ஊர் முழுக்க தண்டாரம் அடிச்சுட்டு திரிவாரு.
என்ன ஆச்சு அன்னக்கிளி, எதுவும் பதில் சொல்ல மாட்டேங்கிற? எதுவும் பிரச்சனையா என்ன? அவன் எதுவும் பிரச்சனை பண்றானா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லண்ணே, அவங்களும் சரின்னு சொல்லிட்டாங்க. 2 மாசத்துல நிச்சயதார்த்தம் வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
சரி சரி, மத்த விஷயம் எல்லாம் எதுவும் பேசிடாத. அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் பேசணும், இல்லைன்னா காரியமே கெட்டுடும்.
ஆமா, பெரிய காரியம் கெடுது. இங்க இவ பார்த்த வேலைக்கு எனக்கு தான் இப்ப காரியம் பண்ணணும் போல இருக்கு.
அம்மா.
அண்ணே ஒரு நிமிஷம் நில்லு. என்னடி என்ன வேணும்?
அம்மா எனக்கு தூக்கம் வருதுமா.
தூக்கம் வந்தா தூங்குடி, அதை எதுக்கு என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்க?
நீ தள்ளு, நீ தள்ளா தானே நான் படுக்க முடியும்.
போய் ஹால்ல படுப்போ, அப்புறமா வந்து எழுப்பிக்கிறேன்.
என்னம்மா?
சினுங்க கிட்ட நிக்காத, மாமா கிட்ட பேசிட்டு இருக்கேன். இந்தா நீ பேசுறியா?
ஐயோ நீயே பேசுமா, என்ன ஆளை விடு.
சரி, நான் வேற எதுவும் இல்ல, 2 மாசத்துல நிச்சயதார்த்தம் வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிள்ளைங்க வேற தூக்கம் வருதுன்னு சொல்லுதுங்க. நான் உனக்கிட்ட அப்புறமா பேசுறேன், வச்சிடவா?
ஆ சரிம்மா. இந்த பாரு, எதுக்கும் தயங்காத. என்ன இருந்தாலும் அண்ணன் கிட்ட போனை போட்டு கேளு. என்ன தப்பு தப்பா ஏதாவது செய்யாத. என்ன முடிவு எடுத்தாலும் என்கிட்ட கேட்டுட்டு முடிவெடு. சரி வச்சிடுறேன்.
ஏய் எதுக்குடி இப்படி கொட்ட கொட்ட முழிச்சுக்கிட்டே இருக்க? தூங்குடி, கண்ண மூடி. அம்மா எனக்கு தூக்கம் வரலம்மா, நீ எனக்கு கதை சொல்லு, அப்பதான் நான் தூங்குவேன். ஆமா, என் கதையே பெருங்கதையா கிடக்கு, இதுல உனக்கு கதை வேற சொல்லணுமா? பேசாம தூங்கு. போமா, பாட்டி எல்லாம் எவ்வளவு நல்ல கதை சொல்லுவாங்க தெரியுமா? உனக்கு கதையே சொல்ல தெரியல. பேசாம கண்ணை மூடிட்டு தூங்கு, அப்புறம் நாய் கத்த ஆரம்பிச்சிடும், அப்புறம் பயந்துட்டு அழுவ. அம்மா நாய் வேணாம்மா, பாப்பா பயந்துடுவாமா. நாய் வேணால, பேசாம கண்ணை மூடிட்டு படு.
அவங்க அண்ணன் தங்கச்சி பேசுறாங்களா, அப்ப நான் இருக்க கூடாதான். நீ போ, போன் பேசிட்டு கூப்பிடுறேன்னு சொன்னாங்க.
என்னங்க சொல்றீங்க? இதுல ரகசியமா பேசுறதுக்கு என்ன இருக்கு?
யாருக்கு தெரியும்?
ஏங்க எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆரம்பிச்சிட்டியா உன் சந்தேகத்தை? வர வர உனக்கு சந்தேகம் அதிகமாயிட்டு போகுது மரகதம்.
இல்லங்க, நீங்களே யோசிச்சு பாருங்க, அத்தை எப்படி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க?
எப்படி ஒத்துக்கிட்டாங்க?
இல்ல, இங்க இருந்து கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன்னு அந்த இது பேசிட்டு போனாங்க. ஊர்ல போய் நம்ம பேசினதுக்கும் கடைசி வரைக்கும் ஒத்துக்கல. அப்புறம் உங்க மாமா பேசினதுக்கு அப்புறம் ஒத்துக்கிட்டாங்க. அதான் உங்க மாமாவும் உங்க அம்மாவும் எதுவும்
என்ன எதுவும் பிளான் பண்றாங்கன்னு சொல்றியா?
இல்லங்க, நான் அப்படி சொல்ல வரல.
இத பாரு மரகதம், இப்போ எனக்கு ஒரு சந்தேகம். அன்னைக்கு நீ சரோவுக்கும் அர்ஜுனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க வேணாம், மனசுக்கு ஒரு மாதிரியா இருக்கு அப்படி இப்படின்னு எதுவும் சொன்னல, அதெல்லாம் உண்மையா? இல்ல உனக்கு அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுலே இஷ்டம் இல்லையா?
என்னங்க, நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்? எதுக்காக இப்படி கோவப்படுறீங்க?
கோபப்படாம என்ன பண்ண சொல்ற? நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். இந்த கல்யாணத்தை நடக்க விடாம என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் நீ பண்ணிட்டு தான் இருக்க.
ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
உங்க அம்மா வீட்டுக்கு என் தங்கச்சி மருமகளா போறது உனக்கு பிடிக்கலன்னா சொல்லிரு.
ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க.
இப்படியே ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இரு. எனக்கு என்னமோ தப்பா தான் படுது. ஏதோ இருக்கு, அதை நீ என்கிட்ட இருந்து மறைக்கிற. கடைசியில இது ஒரு பெரிய பிரச்சனையா தான் வந்து நிக்க போகுது. எதுவா இருந்தாலும் இப்பவே சொல்லிடு.
ஆமா, பெத்தது வாச்சது கூட பிறந்தது எல்லாம் ஒரே மாதிரி இருக்குங்க. நம்ம என்ன சொல்ல வரோங்கிறதே காதுல வாங்க மாட்டேங்கிறாங்க. இவங்க கிட்ட நம்ம என்ன பேச முடியும்?
என்ன வாய்க்குள்ளே ஏதோ முணங்கிட்டு இருக்க?
ஏமா நான் எதுவுமே சொல்லலைங்க. ஏதோ மனசுல பட்டதை பேசினேன். யார்கிட்ட பேசினேன்? உங்ககிட்ட தானே பேசினேன். அதுக்கு இவ்வளவு கோவப்பட்டா நான் என்ன பண்ண முடியும்? ஏதாவது தப்பா சொன்னேனா? இவ்வளவு நாள் ஒத்துக்கல, இப்ப திடீர்னு ஒத்துக்கிட்டாங்க 5 நிமிஷத்துல. என்னவா இருக்கும்னு தானே கேட்டேன். தெரிஞ்சா தெரியும்னு சொல்லுங்க, இல்லன்னா இல்லன்னு சொல்லுங்க. தேவையில்லாம எதுக்கு கோவப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க?
ஆமா, நீ பேசுறதெல்லாம் பேசிடு, அப்புறம் கோவப்பட்டீங்க இது பட்டீங்கன்னு சொல்லிக்கிட்டு இரு.
சரி விடுங்க, அவ இப்பதான் தூங்குறா. இங்க வந்து நின்னு கத்திக்கிட்டு அவளை எழுப்பி விட்டுறாதீங்க.
ரத்னா,
நான் உங்க அம்மா கூப்பிட்டாங்க, போங்க போய் போன் வாங்கிட்டு வாங்க. சபா, எல்லாம் ஒரே குட்டையில உள்ள மட்டையெல்லாம் இருக்குது. சரி, இதுகளுக்கு புரிய வைக்கிறதுக்குள்ள நமக்கு பைத்தியம் பிடிச்சிடும் போல இருக்கு. நான் பேச வர்றது என்னன்னு கூட காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. ஆனா ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிற ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிறேன்னு நம்ம மேலதான் தப்பா வைப்பாங்க.
என்னம்மா பேசிட்டீங்களா?
அதெல்லாம் பேசியாச்சு. இந்தா உன் போனு.
ஆமா, அப்பவே கேட்கணும்னு நினைச்சேன். சரோ எங்க?
ஐயோ, இவளை பத்தி கேக்குறானே. அவ ஃப்ரெண்டு மஞ்சு இருக்கால, அவ கூட ஏதோ குரூப்பா படிக்கிறாங்களாமே, அதை படிக்கிறதுக்காக போயிருக்கா.
என்னம்மா என்ன இது புது புது பழக்கம்?
என்னடா ஏதோ படிக்கணும்னு சொன்னா அதுக்கு தான் அனுப்பிச்சு வச்சேன்.
ஏமா காலையில இருந்து எவ்வளவு நேரம் இருக்கு, அப்பெல்லாம் படிக்காததான் இந்த நைட்ல உட்காந்து படிக்க போறாங்களா? இது என்ன பழக்கம்? அது போக இப்ப அவளுக்கு பேசி வச்சிருக்கோம். அத்தையும் மாமாவும் என்ன நினைப்பாங்க?
சரிடா விடு, ஏதோ படிக்க தானே போயிருக்கா, ஒரு நாள் தான்.
எனக்கு இதெல்லாம் ஒண்ணும் சரியா படலமா. நம்ம வீட்டுக்குன்னு ஒரு வரமுறை இருக்கு, அதுக்குள்ளதான் எல்லாரும் இருக்கணும். சும்மா அவங்கவுங்க இஷ்டத்துக்கெல்லாம் ஆடக்கூடாது சொல்லிட்டேன்.
சரிடா கோவப்படாத.
என்ன கோவப்படாத, செய்யறதெல்லாம் செஞ்சிருங்க, அப்புறம் கோவப்படாதன்னு என்னை வந்து கத்துங்க. நாளைக்கு காலையில அவ வரட்டும்.
ஐயோ, இதுக்கே இவன் இவ்ளோ கோவப்படுறானே. இந்த அறிவு கெட்டவ பண்ணி வச்ச வேலையெல்லாம் தெரிஞ்சா என்ன பண்ணுவான்? ஆயிரமே இருந்தாலும் அவன் நான் பெத்த பொண்ணு, எல்லார் முன்னாடியும் அவளை எப்படி அசிங்கப்படுத்தி நிக்க வைக்கவா முடியும்? என்ன பண்றதுன்னு தெரியலையே. காலையில அவ வரட்டும், ஏதாவது பண்ணி அவளை இந்த பிரச்சனையில இருந்து முதல்ல வெளியே கொண்டு வரணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஒவ்வொருத்தரோட கமெண்ட் தான் நெக்ஸ்ட் எங்களுக்கு வீடியோ மேக் பண்றதுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. அதுல ஆளுங்கிற ஆப்ஷனையும் பிரஸ் பண்ணீங்கன்னா நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். உங்க லவ் அண்ட் சப்போர்ட்டை இதே மாதிரி எப்பவுமே எங்க சேனலுக்கும் எங்களுக்கும் கொடுங்க. இன்னொரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். பாய்.